மாயாண்டி மருளாண்டி வையகத்தில் வேயாண்டி வேறு பேச்சாண்டி ஏ பூதளத்தில் சபை இருந்தாண்டி ஏ தாரணியில் மாயாண்டியில் ஒத்தப்பறை உடலை வருவால் நமக்கு ஒரு நாள் வாரையில்லை. அயன் உடலையுடைய கதைகள் பாடே என் முன்னெறிய முன்னடவா வீரன் மாயாண்டி கதைகள் பாடே அயனம் வாயவரே அருள் புரிவா அயன் வேக்கு மகள் கரைவாளே ஏ பெருமையுடே முன்வருவா என் வாடருக்கு வாடேரையா ஏய் ஒத்த போரை உடலை வாடல் அவர் 1008 மாடருக்கோ ஐயரை அடங்காரே உடலை ஐயா ஈரமாயாண்டி கதைகள் வாடே ஏய் மாயாண்டி கதைகள் வாடே என் மலைமகளே அருள் புரிவாயே.
மாயாண்டி
அந்த கைரை நல்லே கைரை பாரடி பொன்கைராகவா நல்ல பொன்னு உள்ளி கைரைக்கும் முறந்து வாசிக்கும் கைரையிலே ஆடி புல் விடி உறங்கும் அவனை கைலாசம் நன்னாரி ஆடி புல்லர் முடிகோ அப்படி கைராகம் நல்லாரிலே அங்கே பகவானுடைய பார்வதி அடே பகவான் பார்வதி வாக்குடனே போய் விருந்தாய். அதே நல்ல பகவானோடு பார்வதியோ அங்கே பாங்குடனே ஒரு வீருந்தா 33 கோடி தேவர்களா 48,000 ரிஷிமார்கள் கிண்ணற கருடகாந்தருவர்களா நான் முகேர் அன்முகேரா அழகு கலை கோட்டை வாமுனி அஜே திரிக்கும் பாலர்களா ஏ திரிக்கும் பாலர்களே ஆரி கையிலே ஒரு வீருந்தாய். ஆரி பொன்னு பள்ளி என்று சொல்லக்கூடிய கையிலேங்கிரிவாவலையரும் பருவதத்தில் ஆண்டவள் பகவானே நம்மை உமையவள் ஆதிபராசக்தி பார்வதா தேவியோடு
பர்வதத்தில் பார்வதா தேவியோடு
33 கோடி தேவர்கள் 48,000 கோடி ரிஷிமார்களோ
ஆமா ரிஷிமார்களோ
கிண்ணறே கம்பருடரி கருடகாந்தருவர்கள் ஆதிபராசக்தி பார்வதா தேவியோடு 33 கோடி தேவர்கள் 48,000 கோடி ரிஷிமார்களோ
தேவியோடு ஆமம்மா ரிஷிமார்களோ
கிண்ணறே கம்புருடரி கருடகாந்தருவர்கள் நான்முகன் நன்முகன் கலைக்கோட்டை மகாமுனிவரோடு
கருடகாந்தர்வர்கள் அந்த கலைக்கோட்டு மகாமுனிவரோடு
அஷ்டதிரிக்கு பாலர்களும் ஆறு வெள்ளி கையிலேங்கிரி மலையில் குருவாகவே அமர்ந்திருக்கிறார்.
மாணிக்கம் பொன்னுமலை கைலாசமலை கொலுவாகவே வந்திருக்கிறார்கள்.
உலகம் தோன்றுவதற்கு 3.75 நாழிகைக்கு முன்பதாக
3.75 நாழிகைக்கு முன்பதாகவே
அலை கடலிலே ஓமனும் பிரண மந்திரத்தில் ஒளியிலே
பெடமந்திரத்தின் ஒளியிலே
உலகத்திலே ஆதிபராசக்தி முதல் முதலாகவே அவதரித்தார்.
அப்படியே அவதரித்தார்.
சக்தியினுடைய அருளை கொண்டு சிவனை படைத்து உலகுக்கெல்லாம் உமையப்பநாதனாகவே விளங்கக்கூடிய சக்தி சிவன் இருவேர்கள் ஒன்று கூடி
சிவபெருமானையும் படைத்து விளங்கி வரக்கூடிய ஒன்றாகவே கூடி
ஈரேழு 14 உலகத்தெல்லாம் படைத்தார் அந்த இறையவன்.
ஆண்டவன் கரை கண்ட சிவபெருமான்
ஓர் அறிவு படைத்த ஜீவன் முதல் ஆறு அறிவு படைத்த மனிதர் வரை ஆகாய வாடை என்றும் பூமாரேவை என்றும் கங்காரேவை என்றும்
மனிதர் வரை கங்கா தேவி என்றோ
சந்திரன் சூரியன் ஈரேழு 14 உலகம்
ஆம ஈரேழு 14 உலகம்
படைத்தாரே இறைவன்.
சிவபெருமான்
படைத்தால் படைத்தால் மட்டும் போருமா?
அதுக்கு வைக்க வேண்டும் அல்லவா?
படைத்ததோரு மணிக்கரைக்கு பரமேஸ்வரன் பட்டினி இல்லாமல் விடையிழந்து வருகிறார்.
அப்படியே பாகுபாடு இல்லாமலே படி இழந்து வரார்.
ஆண்டவன் பகவானுக்கு எப்படி எப்படி படையிழந்து வருகிறார்?
என்ன விதமாகவே படி இழந்து வருகிறார்?
இறைவன் நாளே நல்லேர் இறை எடுத்தேர் ஆடி எங்கு படி இழந்தார். அடே உரிய நல்லேர் இறை எடுத்து உலகம் எல்லாம் படி இழந்தார். ஆண்டவர் ஆளாக்கி இறை எடுத்தே, இறைவன் ஆளாக்கி இறை இந்த அகிலம் எல்லாம் படி இழந்தார். நாடி திரையெடுத்த பகவான் இந்த நாடெல்லாம் படியிழந்தார்.
உலகு இதனை கொண்டு உலகம் படி இழந்து வரார்.
இறைவன் எல்லோருக்கும் ஒன்று போல அளந்தார் ஆண்டவன் படி?
கண்டு கண்டே படி இழந்தார் கரைக்கண்ட சிவன்.
இல்லையே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமல்ல பகவான் படி அளக்காரு.
யாருக்கு யாருக்கெல்லாம் எப்படி இழந்தாரு?
பரமேஸ்வரன் எல்லாருக்கும் ஒற்றுமையா அளந்தாரா ஒன்று போல?
எல்லோருக்கும் ஒற்றுமை அளந்தா உலகம் தாங்குமா?
ஆர் நல்லவர்களுக்கு ஒரு ஆழிதினை,
அதர்மம் முடிஞ்ச பாவிக்கு ஆளாக்கு திணை,
உத்தமரா வாழ்ந்தவருக்கு ஒரு மணிதினை,
கர்மம் முடிஞ்ச பாவிக்கு காப்பிடி திணை,
உங்களை மாதிரி முன் ஓவியருக்கு முக்காப்பிடி தினை.
முக்கால் பிடி திணை.
அந்த பாவிக்கு 2 இட்லி தான் கிடைச்சிருக்கு.
அவனுக்கு அதுக்கு மேல சட்டி சாம்பார் கிடையாது.
இவன் 30 பூரி சாப்பிட்டு இருக்கான்.
ஆமா,
கண்டு கண்டு அளக்கார் இல்லையா?
சாயிட்டு 30 பூரி சாப்பிட போறான்.
பரமேஸ்வரன் படைத்தவர்களுக்கு படையிழந்து வருகின்ற போது ஒரு நாள் தினத்திலே அம்மையாறு உமையவள் எண்ணினாள்.
வருகின்ற போது என்னம்மா எண்ணினாய்?
இறைவன் படைத்து விட்ட மறைகளுக்கு படையடங்க போறாரே, எடுத்து விட்ட மறைகளுக்கு இறையடங்க போறாரே. ஆண்டவன் சாட்சாரி சிவபெருமான்.
சிவபெருமான்
ஆனா இறைவன் கைலாசத்தில் அவளை மட்டும் தனிமையிலே வைத்துவிட்டு
தனம தனிமையா வைத்து விட்டு
அவர் நாம் படிகளக்கம் படிகளக்கம் படிகளக்கு அவள் போயிட்டு போயிட்டு வராரு.
போயிட்டு போயிட்டே வரான்.
எங்க போறாரு எங்க வராங்கன்னு தெரியலையே.
எப்படி வரான் எப்படி போறான்னே தெரியலையே.
நாடி திரையெடுத்து இறைவனால் இந்த நாடெல்லாம் படிகளக்க முடியுமா?
உலகு திரை கொண்டு உலகம் படி அளக்க முடியுமா?
ஆளாக்கி திரையெடுத்த ஆண்டவன் அகிலமெல்லாம் அளக்க முடியுமா? படி
எப்படி அளக்க வயிற்றுல அடிப்பான்.
நல்ல ஆட்டுக்கறி அவியல் கறி வத்த குழம்பு வச்சா என் பாவி முக்கா அப்படி கறி ஒரே நேரத்தில் உருட்டி உள்ள போட்டுருவான்.
ஆமா, மோருக்கு சோறு என் தம்பிகிட்ட போய் வாங்கிட்டு வாடின்னு அடிக்கா.
மோரிக்கு சோறு தம்பி வீட்டுல வாங்கிட்டு வாடி.
ஆமா, சரியான சாப்பாடு ராமன்.
சாப்பாடுறாம தின்னிராமன் திருட்டுராமன் தென்னாலிராமன் அவனுக்கு காணுமா?
ஆமா வாமக
அவனுக்கு காப்பிடி அரி சோறு காணாது காணாது காணாது.
இதெல்லாம் பத்தாது. சரி,
ஆறாயிரம் உமையாறு உமையவள் எண்ணினாள்.
என்ன எண்ணினா
இறைவன் வழிகளுக்கு போகவில்லை.
போகவே இல்லை.
ஆண்டவன் பகவான் எங்கே சென்று வருகிறாரோ
எங்கே படி இழந்து வராரோ?
என்னே என்னாரே என்னுமல்லா எண்ணுகிற பார்வதியா படிகளுக்கு சென்றதோரே பரமேஸ்வரனை கண்டல்லவா சோதி என்ன பார்வதியா. கருக்கள் இன்னைக்கு வந்துதான் ஆகணும்.
எங்க சுத்தி எங்க போனாலும் இங்க தானே வரணும்.
வரட்டு இன்னைக்கு
அந்த சிவபெருமா
சிவருடைய ஒரு சடை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணணும்.
படி அளந்தாரா படி அளக்கிற நமக்கு தெரிஞ்சாகணும்
எல்லாருக்கும் அளந்திருக்கிற ஆண்டவர் இல்ல பண்ணிய கொண்டு வராரா தெரியலையே.
அப்படின்னு நம்மள ஒரு பரிசோதனை பண்ணணும்.
இறைவனை பரிசோதிக்க வேண்டுமே என்று
வேறு வேறுமே என்று
அம்மையார உமையவள் பார்வதி யாரை வரவழைத்தார்?
யார் யார் அவர் அழைத்தார்?
அந்த விஸ்வகர்மாவை அழைத்து
அப்படி அழைத்து
சொல்லக்கூடாது, இல்ல கொண்டு போயிருங்க.
பாத்தியா
அவளுக்கு நான் நல்லா தெரிய மாட்டேங்கண்ணா, அதான் உட்காரு.
வாங்கல சார், நான் கொடுத்துட்டேன். சொல்ல வேண்டாம்,
பேரெல்லாம் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
ஆமா, இருக்கட்டும்,
என்ன கொண்டு போட்டோம், நான் கொடுத்துட்டேன்.
சொல்லு.
உடவையிலே முன்னாளிலே முடிந்து
முந்தாடி சேவையிலே முடிந்து கொடுத்துட்டான் எங்கல்ல.
ஆத்தா எங்கல்ல சொருகிட்டா. இறைவனை எதிர்பார்த்திருக்க அவள் வரட்டு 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 வரட்டு.
அந்த சிவபெருமான் இங்கதான் பரிசோதனை பண்ணணும்.
இன்னைக்கு படையிழந்த பரமேஸ்வரன் வார கைலாச வருகின்ற போது
வருகின்ற போது
இறைவனை கண்ட உமையார உமையவள்
உமையவள் உமையவள்.
அவர் இட்டிரகோ நடக்கவில்லை, பணிவிடைகள் செய்யலையே, பாரவாடிக்கவில்லை, பணிவிடைகள் செய்யலையே, அவன் கூந்தல் முடியவில்லை அம்மை சக்தி பார்வதி.